இலங்கையிலே ஜனாசா எரிப்பு என்கிற மாபெரும் அநியாயம் நடந்த நேரத்தில் உலகம் முழுவதிலும் இருந்து ஜனாசா எரிப்பை நிறுத்துங்கள் என்று கோரிக்கை விடுத்து ஆர்ப்பாட்டங்கள் போராட்டங்கள் நடத்தப்பட்டதை போல நாம் அறியாத ஒரு பகுதி இருக்கிறது. அன்றைய நாட்களிலேயே பாலஸ்தீன மக்களும் இலங்கை மக்களுடைய ஜனாசா எரிப்பை நிறுத்த வேண்டும் என்று அன்றைக்கே அவர்கள் வீதியில் இறங்கி போராடி இருக்கிறார்கள்.
මුස්ලිම් මෘතදේහයන් අමු අමුවේ පුලුස්සන අවස්ථාවේදී මුළු ලෝකයම අපි වෙනුවෙන් පෙනී සිටියා. ඒ වගේම පලස්තීනුවන් ලංකාවේ ඇතිවෙන මේ සිද්ධිය හෙලා දැකලා ඒගොල්ලන් පාරට බැස්සා.
காத்தான்குடியில் மாபெரும் பாலஸ்தீன விடுதலை மாநாடு இன்ஷா அல்லாஹ் 24ஆம் தேதி வெள்ளிக்கிழமை மாலை 7:30 மணிக்கு காத்தான்குடி ஹிஸ்புல்லா கலாசார மண்டபத்தில் நடைபெறும்.
பாலஸ்தீன விடுதலை தேசத்தினுடைய கோரிக்கையை வலியுறுத்தி தான் வெள்ளிக்கிழமை நாளை காத்தான்குடி ஹிஸ்புல்லா மண்டபத்திலே பாலஸ்தீன விடுதலை மாபெரும் மாநாடு VR1 சார்பாக நடத்தப்பட இருக்கிறது. இந்த மாநாட்டிலே பாராளுமன்ற உறுப்பினர்கள், முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர்கள், அமைச்சர்கள், இன்னாள் முன்னாள் அமைச்சர்கள் என்று பல பேரும் பங்கு பெற்ற இருக்கிறார்கள். அதே நேரத்தில் முக்கிய பல பேச்சாளர்கள் பங்கு பெற்ற இருக்கிறார்கள். பாலஸ்தீன விடுதலைக்காக ஜனநாயக ரீதியில் குரல் எழுப்ப வேண்டிய கடமை நம் அத்தனை பேருக்கும் இருக்கிறது. சிறுவர்கள், பெரியவர்கள் என்று அத்தனை பேரும் இதற்காக குரல் எழுப்ப வேண்டும். குறிப்பாக இலங்கையிலே ஜனாசா எரிப்பு என்கிற மாபெரும் அநியாயம் நடந்த நேரத்தில் உலகம் முழுவதிலும் இருந்து ஜனாசா எரிப்பை நிறுத்துங்கள் என்று கோரிக்கை விடுத்து ஆர்ப்பாட்டங்கள் போராட்டங்கள் நடத்தப்பட்டதை போல நாம் அறியாத ஒரு பகுதி இருக்கிறது. அன்றைய நாட்களிலேயே பாலஸ்தீன மக்களும் இலங்கை மக்களுடைய ஜனாசா எரிப்பை நிறுத்த வேண்டும் என்று அன்றைக்கே அவர்கள் வீதியில் இறங்கி போராடி இருக்கிறார்கள். எனவே நம்முடைய ஜனாசா எரிப்புக்காக போராடிய மக்கள் இன்றைக்கு ஜனாசாக்களாக ஆக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். நம்முடைய ஜனாசா எரிப்பை நிறுத்த சொல்லி போராடிய மக்கள் இன்றைக்கு அவருடைய யுத்தத்தை நிறுத்த சொல்லி கோரிக்கை விடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். எனவேதான் அந்த நாடு சுதந்திரம் பெற வேண்டும். 1947களுக்கு பிந்திய பாலஸ்தீனம் தனிநாடாக உருவாக்கப்பட வேண்டும். அந்த கோரிக்கையை வலியுறுத்தித்தான் வெள்ளிக்கிழமை விடுமுறை நாளாக இருக்கிறது. ரொம்ப அழகா நீங்க பிளான் பண்ணிக்கலாம். வெள்ளிக்கிழமை 2 நாள் வெசாக் விடுமுறையாக இருக்கிறது. சாட்டர்டே சண்டே 2 நாள் பொதுவான விடுமுறையாக இருக்கிறது. 4 நாள் விடுமுறை நாளாக இருக்கிறதால் அந்த ஒரு நாளை நீங்கள் பாலஸ்தீனத்திற்காக ஒதுக்குங்கள். மாலை 7:30 மணிக்கு ஹிஸ்புல்லா கலாசார மண்டபத்திலே இந்த மாநாடு ஆரம்பிக்கப்பட இருக்கிறது. இன்ஷா அல்லாஹ் இந்த மாநாடு நம்முடைய பாலஸ்தீன மக்களுக்கான ஒரு சிறு துளி பங்களிப்பாக மாறும் என்பதிலே மாற்று கருத்தில்லை. ஜனநாயகம் தலை தோங்க வேண்டும், தீவிரவாதம் அழிய வேண்டும், பயங்கரவாதம் இல்லாதொழிக்கப்பட வேண்டும், இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாதம் ஒட்டுமொத்தமாக இல்லாமலாக்கப்பட வேண்டும். ஜனநாயக ரீதியாக குரல் எழுப்ப இந்த மாநாட்டிலே பங்கெடுங்கள்.
ලබන සිකුරාදා 24 වෙනිදා කාත්තාන්කුඩිවල විශාල ජනරැලියක් ෆලස්තීන ජාතීන් වෙනුවෙන් වහාම මේ යුද්ධය නතර කරන්න ඕනේ, සාමය උදා වෙන්න ඕනේ, ෆලස්තීනය ස්වෛල්‍ය රාජ්‍යයක් හැටියට ලෝකයේම පිළිගන්න ඕනේ කියන කොන්දේසි කිහිපයක් අපි ඉදිරිපත් කරමින් විශාල සමුළුවක් පැවැත්වීමට නියමිතයි. එතකොට 24 වෙනිදා කාත්තාන්කුඩිවල හිස්බුල්ලා මණ්ඩපයේ පස්වරු 7:30ට අපි සියලු දෙනාම කොළඹ ඉඳලා වියාවන් කණ්ඩායම හැටියට සහභාගී වීමට එහෙට එනවා. එදා නිවාඩු දවසක්, විශේෂයෙන් වෙසක් දවසක්, සිකුරාදා, ඊළඟට සෙනසුරාදා ඉරිදාත් නිවාඩු දවස්. ඒ නිසා ඔයගොල්ලන්ට පුළුවන් මේක ප්ලෑන් කරගෙන අඩුම ගානේ දවසක් හරි, එක හැන්දෑ වරුවක් හරි පලස්තීනුවන් වෙනුවෙන් හඬ නගන්නට, ඒ අය වෙනුවෙන් අපේ දුක ප්‍රකාශ කරන්නට, ඒ අය වෙනුවෙන් යම්කිසි දෙයක් කරන්නට ඔයගොල්ලන්ට අපිත් එක්ක අත්වැල් බැඳ ගන්න පුළුවන්, අපිත් එක්ක සහභාගී වෙන්න පුළුවන්. ආ දැනුවත්ව කොළඹ ඉඳලා හුඟක් අය කාත්තන්කුඩි බලා පිටත් වීමට බලාපොරොත්තු වෙන් සිටින බව අපිට ආරංචි වුණා. බොහොම ස්තුතියි. ඔයගොල්ලන් සියලු දෙනාවම අපි බලාපොරොත්තු වෙනවා ඒ දින කාත්තන්කුඩි වල. මතක තියාගන්න ඕනේ විශේෂයෙන් මුස්ලිම් ජනතාව පසුගිය ආණ්ඩුව විසින් කොරෝනා සමයේ මුස්ලිම් මෘතදේහයන් අමු අමුවේ පුලුස්සන අවස්ථාවේදී මුළු ලෝකයම අපි වෙනුවෙන් පෙනී සිටියා. ඒ වගේම පලස්තීනුවන් ලංකාවේ ඇතිවෙන මේ සිද්ධිය හෙලා දැකලා ඒගොල්ලන් පාරට බැස්සා. අපි වෙනුවෙන් ඒගොල්ලන් කතා කළා. අපි වෙනුවෙන් ඒගොල්ලන් හඬ නැගුවා. ඒ නිසා අපිට විශේෂ යුතුකමක් තියෙනවා මේ ෆලස්තීනයේ ඇතිවෙන ජිනොසයිඩ් සමූල ඝාතනයට එරෙහිව කතා කරන්නට. මමත් තාත්තා කෙනෙක්. මගේ ළමයිව බලනකොට ෆලස්තීනයේ දරුවන් මගේ ඉස්සරහට පෙනෙන්නට ඕන. ෆලස්තීනයේ දරුවන් මට මතක් වෙන්නට ඕනේ. මගේ අයියලා අක්කලා නංගිලා මල්ලිලාව දකිනකොට ෆලස්තීනයේ බැටකන අයියලා අක්කලා මල්ලිලා නංගිලා මට මතක් වෙන්නට ඕනේ. මගේ අම්මා තාත්තව බලනකොට ෆලස්තීනයේ මිය යන අම්මා තාත්තලා මතක් වෙන්නට ඕනේ. එහෙම නැත්තම් ඇත්තටම මම මිනිහෙක් වෙන්නට බැහැ.
யுத்த நிறுத்தம் அந்த பலஸ்தீன விடுதலைக்கான ஒரு தொழில் முயற்சியாக கூட இந்த முயற்சி இருக்கலாம். நிச்சயமாக அல்லாஹு தாலா இறைவன் இதனை கபூல் செய்து கொள்வான். இந்த அடிப்படையில் காத்தாங்குடியில் இருக்கின்ற உலமாக்கள், பள்ளிவாசல் நிர்வாகிகள், அரசியல்வாதிகள், ஆண்கள், பெண்கள், சிறுவர்கள், பெரியவர்கள் எல்லோருமாய் இந்த மாநாட்டிலே கலந்து கொண்டு அவர்களுக்கான பிரார்த்தனையிலும் இறுதியிலே எடுக்க இருக்கின்ற அந்த தீர்மானங்களிலும் நீங்கள் உங்களுடைய பங்களிப்பை செலுத்த வேண்டும் என்று தாழ்மையுடன் கேட்டுக்கொள்வதோடு எல்லோரும் நேர காலத்தை ஒதுக்கி சரியாக 24ஆம் தேதி பின்னேரம் 7:30 மணிக்கு ஹிஸ்புல்லா கலாசார மண்டபத்துக்கு நீங்கள் அனைவரும் வர வேண்டும் என்று அன்பாய் பண்பாய் பாசமாய் உங்களுக்கு அழைப்பு கொடுக்கிறேன்.
පලස්තීනයේ ස්වාධීන රාජ්‍යයක් විදියට, ස්වෛරී රාජ්‍යයක් විදියට ඔවුන්ට ඔවුන්ට හිමි ස්වයං පාලනයක් තුළ ඔවුන්ගේ රට ස්ථාපනය කර ගැනීම සඳහා අයියක් වන්නට අපි සියලු දෙනාගේම ඒකරාශි වී ඔවුන් වෙනුවෙන් අඬක් නැගීමටයි අපේ මේ බලාපොරොත්තු වෙ ඉඳ අපි කාතාන්ගුඩි වල පැවැත්වෙන ඒ විශේෂ සමුළුවට සියලුම දෙනාට ඉතාමත් ගෞරව ආදරයෙන් යුතුව අපි ආරාධනා කරනවා.
காத்தான்குடியில் மாபெரும் பாலஸ்தீன விடுதலை மாநாடு 200 நாட்களையும் தாண்டிய பாலஸ்தீன பூமியில் நடக்கின்ற கொடூர மனித படுகொலைகளை கண்டித்து அதனை நிறுத்தக் கோரி நடைபெறும் மாபெரும் கண்டன மாநாடு இன்ஷா அல்லாஹ் எதிர்வரும் 24ஆம் தேதி வெள்ளிக்கிழமை மாலை 7:30 மணிக்கு காத்தான்குடி ஹிஸ்புல்லா கலாசார மண்டபத்தில் நடைபெறும். ஆலிம்கள், பள்ளிவாசல் நிர்வாகிகள், பொதுமக்கள், ஆண்கள், பெண்கள் என சகலரையும் அன்புடன் அழைக்கின்றோம். எமது உறவுகளுக்காக ஒரு அந்தி வேளை.